உடுமலைப்பேட்டையில் மொத்தம் ஏழு குளங்கள் இருக்குதுங்க. அதாவது செவன் டேங்க் ஏரியான்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு குளத்தில் ஒரு குளத்துக்கு பக்கத்தில் ஏழு புள்ளி நாற்பத்தெட்டு ஏக்கர் ஒரு சூப்பரான தென்னந்தோப்புன்னு பார்க்கலான்னு வந்திருக்குங்க. அப்படியே ஏரியாவே பார்த்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு விசு விசுன்னு அப்படியே காற்று சும்மா செம்மை எடுக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளைமேட்டுங்க இந்த ஏரியா. தார் ரோடு ஃபேஸிங்கில் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஒரு ஏழு ஏக்கர் நாற்பத்தெட்டு சென்ட் சூப்பரான தென்னந்தோப்புன்னு சேல்ஸ் வந்திருக்குங்க. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் ஏக்கர் ரோடு ஃபேஸில் இருந்தாலே வந்து எழுபது எண்பதுன்னு சொல்லக்கூடிய இதில் நம்ம வந்து ரோடு ஃபேஸ்லேயே வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ஒரு சூப்பரான லேண்ட் பிடிச்சி வந்திருக்கோம். தோட்டத்தை முழுசாக பார்க்குற முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் முதல்ல முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் ஏதாவது வீடியோஸ் போடும்போது உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஃபார்ம் அமைச்சக்கூடிய லொக்கேஷன் உடுமலைப்பேட்டை தெற்க ஒரு பதினஞ்சே கிலோமீட்டர் தூரம் தானுங்க. ரோடு ஃபேஸே வந்து தெற்க வடக்கு வந்து ஐநூறு அடி வருங்க மொத்தம். தார் ரோட்லேருந்து அப்படியே எட்டு வச்சு உள்ள போனோம்னா அப்படியே காடு. கிழக்கோட நூறு மட்டும் நூறு மரம் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு போக போக எல்லாமே பதினஞ்சு வயசு மரம் தான் வரும் எல்லாமே. தோப்புக்குள்ளே மொத்தம் ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. ஒன்று அஞ்சு ஹெச்பி, இன்னொன்று வந்து மூணு ஹெச்பி. அந்த காலத்தில் வாங்க சர்வீஸ். மொத்தம் எட்டு ஹெச்பி சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. தோப்புக்குள்ளே மொத்தம் ரெண்டு கிணறு இருக்குதுங்க. தோட்டத்தோட ஜலமூலையில் இது வந்து நீங்கள் பார்க்குறது முதல் கிணறு. இதுக்கு தெற்கோட அப்படியே வந்து ரெண்டாவது கிணறு இருக்குதுங்க. ஸோ எப்போவுமே இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை வரவே வராது. இதே மாதிரி தான் எப்போவுமே நிறைஞ்சு கிடக்கும். ஏன்னா இது வந்து ஆற்றுக்கு பக்கத்தில் குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை வரக்கான சான்சஸ் கிடையாது. தோட்டத்துக்குள்ளே வந்தால் போனால் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. இதை விட பெருசாக நீங்கள் ஏதாவது கட்டணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாஸ்து பிரகாரம் கன்னி மூலை பார்த்து நீங்கள் கட்டிக்கலாங்க. தோப்போட அமைப்பு வந்துங்க கன்னி மூலை இழுத்த மாதிரியும் அப்படியே ஜலமூலை போக போக இழு இழுத்த மாதிரி வந்து வாஸ்து பிரகாரம் அப்படியே வந்து போகுங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி வேறவங்களோட தோப்பு அப்படியே கன்னி மூலை பார்த்தீங்கன்னா மேவோட அப்படியே ஏறுன மாதிரி அப்படியே பின்னாடி போகுமாக்கு. தோட்டத்துக்குள்ள மொத்தம் வந்து ஐநூறு தென்னை மரம் இருக்குங்க. வயசு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பதினஞ்சு வயசு ஆச்சுங்க. மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கோங்க. எந்த மரத்தை பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, இதே மாதிரி தான் வந்து காப்பு அப்படியே வந்து கொத்து கொத்தாக வந்து வச்சிருக்கிறாங்க. பராமரிப்பு நல்ல பராமரிப்பு. ஈல்டும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நல்ல ஒரு அருமையான ஒரு ஈல்டுங்க. மரங்களோட வெரைட்டி எல்லாமே வந்து நாட்டு மரங்கள் தான் எல்லாமே வந்துட்டு. தோட்டத்துக்குள்ளே மொத்தம் மூணு போர் இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மொதல் போரு, ரெண்டு சப் மோட்டாரு, ஒரு கம்பர்சன் வந்து ஓடிட்டு இருக்குது. இந்த லேண்ட் ஓட்டி பின்னாடி வருங்க ஒரு அப்படியே ஓட மாதிரி போகும். அதாவது திருமூர்த்தி மலைக்கு வந்து போகிற ஆறுன்னு சொல்லுவாங்க. அதை ஒட்டி தான் வந்து இந்த ஃபார்ம் அமைச்சிருக்கனால இங்கே எல்லாம் வந்து தண்ணி சேவறதுக்கு எப்பவுமே பிரச்சனையே இருக்காது. உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே ஏரியா. லேண்டோட மண் ரகம் வந்து ஒரு அருமையான செம்மண்ணுங்க. பியூராகவே செம்மண் தான். களிமண்ணோ இல்லை வேறு ஏதாவது மண்ணோ மிக்சிங் வரும்னு நினச்சிக்காதீங்க. ஃபுல்லாகவே இந்த ஃபீல்டு ஃபுல்லாமே செம்மண் தானுங்க. தோட்டத்து ஃபுல்லாகவே வந்து சொட்டு நீர் ஓட்டெல்லாம் நல்லா ட்ரிப் இரிகேஷன் பண்ணி ப்ராப்பராக வச்சுருக்காங்க எல்லாமே. தோட்டத்தோட சென்டரில் இந்த மாதிரி வந்து ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி டவர் காசு வந்து நேராக போக அப்படியே அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம மாமரம் இந்த மாதிரி வெரைட்டி ஏதாவது ஃப்ரூட் பிளான்ட்ஸ் வைக்கணும் வச்சுக்கலாம். ஏற்கனவே இவங்க ஒரு மாமரம் வச்சுருக்காங்க. கிழக்கோட் சைடில் வந்து ஏதாவது வைக்கிறதுனால நம்ம வச்சுக்கலாம். எலுமிச்சை இந்த மாதிரி கலந்து கலந்து ஏதாவது வச்சுக்கலாம். இது மட்டும் சென்டரில் வேஸ்டேஜ் போகும். பட் ஆனால் ப்ரைஸ் வந்து ரீசனபிளான ப்ரைஸ் இந்த தோட்டம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரெண்டாவது கிணறுங்க. இந்த கிணத்துலையும் பார்த்துக்கோங்க, நல்லா பாறை கிணறு. இதுலேயும் வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு மூணு ஹெச்பி சர்வீஸ் இருக்குது. இதுதான் வந்து பழைய சர்வீஸ். இதுவும் ஃப்ரீ சர்வீஸ் தான். அதுக்கு பக்கத்துலேயே வந்து மோட்டார் ரூம் வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு கிணத்துலையுமே வந்து தண்ணி வந்து வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தென்னை மரத்துக்கு டெய்லியுமே வந்து ஒரு மரத்துக்கு நூறு லிட்டர் விட்டாலும் சரிங்க, அந்த அளவுக்கு வந்து தீராத தண்ணி இந்த தோப்புக்குள் இருக்குது.
இந்த ரெண்டாவது கிணத்து பக்கத்துலேயே வந்து இங்கே ஒரு போர் இருக்குதுங்க. இந்த தோப்புல இந்த பக்கத்துலேயே நான் ஆறு சொன்னேன் இல்லைங்களா, பாருங்க பாலம் கட்டியிருக்காங்க பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஆறு, ஆற்றை ஒட்டி தான் வந்து இந்த தோட்டம் இருக்குதுங்க. இருந்து தெற்க கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் தூரம் வந்தீங்கன்னா போதுங்க. திருமூர்த்தி மலையிலேருந்து வரக்கூடிய இந்த ஆறு இருக்கு இல்லைங்களா, இது வந்து பாலாறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாலத்துக்கு அப்படியே வடகோட்டில் தாங்க ஒரு ரெண்டு தோட்டம் தள்ளி நம்ம தோட்டம் வந்து அமைச்சிருக்குது. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு ஆற்று சோர்ஸில் இருக்கும்போது எப்போவுமே உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை வராது அப்படிங்கிறத நீங்கள் இது மூலமாக வந்து கேரண்டியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது பெரிய ஆறு. இதுக்கு வடக்கால கொஞ்சம் தூரம் போய் தள்ளி போகும்போது அந்த காட்டை ஒட்டி ஒரு சின்ன ஒரு ஆறு ஒன்று போயிட்டு இருக்குது. இந்த தோப்போட ரேட் வந்து ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா தான் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த தோப்பு இது பிடிச்சிருக்கு, ரோடு ஃபேஸில் இருக்கிற தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so much.